இப்போ கடந்த வார ஷோவை பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். அது வந்து ரொம்ப வைரலாக நிறைய பேரால் பார்க்கப்பட்டுச்சு. ஆல்மோஸ்ட் 30 லட்சம் பேர் நம்ம பார்த்துருப்பாங்க நினைக்கிறேன் ஃபேஸ்புக்கில் மட்டுமே.
ஓ! நான் பார்த்தது 10 லட்சம்
நீங்கள் உங்களுக்கு வந்து அதில் இத்தனைக்கும் அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு எனக்கு வந்து எல்லாம் புள்ளதாச்சு பொண்ணுங்களா இருக்கீங்க, எனக்கு சொல்ல முடியல அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் பேசுனீங்க. இப்போ இந்த பேறுகால கொண்டாட்டத்தில் உங்களுக்கு என்ன மாற்று கருத்து இருக்குது, என்ன பிடிக்கல?
கொண்டாட்டம்ப்பா. இப்ப எல்லாத்துலயும் நிறைய கொண்டாட்டங்கள் வந்துருச்சு. கல்யாணத்துலயுமே நிறைய நிறைய வேற வேற இப்ப நம்ம நம்ம அந்த சவுத் இது பக்கம் இல்லாம நார்த் சைடு உள்ளதுகளையும் சங்கீத்து என்னென்னமோ போட்டு எல்லாம் கொண்டாடுறாங்க. பார்க்க நல்லா இருக்கு. உடை விஷயத்துல கூட நான்லாம் ஆரம்பத்துல கொஞ்சம் ஏன் இப்படின்னு, அப்புறம் பார்த்தா அழகா இருக்கு. அவங்க இப்ப நாகரிகமா நல்லா இருக்கு. அது அவங்க இஷ்டம். கொண்டாட்டத்தையுமே நான் சொல்ல, அவங்க அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க, அவங்க ஆசையை கொண்டாடுறாங்க, ரைட்டு. எல்லாத்துக்கும் ஒரு எல்லை உண்டு. அதை நான் எப்படி சொல்றது, அங்கேயுமே அதை சொல்ல யோசிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். பெண்களுக்கு புரியும். அந்த காலத்துல அந்த வயிறை யாருகிட்ட காட்டுவாங்க அப்படின்னா, ஒரு வயசான ஒரு அம்மா வந்து பார்க்கும். அப்பதான் அதை பார்த்துட்டே அதை சொல்லிடும். பெரும்பாலும் வீட்டில் தான் பிரசவம் அந்த காலத்தில் ஆனது. அந்த வயிறை பார்த்துட்டே என்ன சொல்லுவாங்க, குழந்தை இந்த பக்கம் தலை இருக்கு, பதிஞ்சிருக்கு, பதியறதுக்கு இவ்வளவு நாள் ஆகும், தொப்புள் மலருதுன்னு சொல்லுவாங்க.
ஓ
கிட்டத்தட்ட 20 நாளைக்கு முன்னாடியே சூழ் ஓடி இருக்கு. இந்த வார்த்தையெல்லாம் வந்து ஒரு அந்தரங்கமா, அதை தெய்வீகமா, புனிதமா, தாய்மை புனிதமானது. அதை அவங்க உண்டாயிருக்காங்கிறதெல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த சந்தோஷத்துலதான் அவங்க இந்த மாதிரி பண்றாங்கங்கிறது புரியுது. இருந்தாலும் இளமரவு காய்மரவுன்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அன்னைக்கு நான் பேச வேண்டியதையும் 2 3 தவிர்த்தது இதனாலதான். அந்த பிள்ளைங்க ரொம்ப, நான் ஒரு சில வார்த்தை சொன்னோன்னே 2-3 அந்த பொண்ணுங்க முகம் கொஞ்சம் வாடியும் போச்சு, எனக்கு கஷ்டமா இருந்துச்சு. இன்னும் இதையெல்லாம் சொல்லியிருந்தேன்னா இன்னும் ரொம்ப வாடி போயிருப்பேன். அவங்க ஒரு சில பொண்ணுங்க யோசிச்சாங்க, நம்ம செஞ்சிருக்க வேண்டாமோ அப்படிங்கிற மாதிரி கூட. அது என்னன்னா, அந்த தொப்புளுங்கிறது அதுல இருக்க ஒரு சில நுணுக்கங்கள் அந்த வயசானவங்களுக்கு தெரியும். இப்ப யாருக்கும் தெரியல. இப்பெல்லாம் ஸ்கேனு. அப்ப அந்த தொப்புள் தான் எல்லாருக்கும் அது எப்ப பிறக்கும், எந்த இதுல இருக்குங்கிறத அந்த பாட்டி சொல்லிடுவாங்க வயசானவங்க. அதை வெளிச்சம் போட்டு காட்டி அது எனக்கு இன்னமும் சொல்றேன், அதுல எனக்கு விமர்சனம் இருக்கு. அதைத்தான் நான் சொன்னேன். அவங்க கொண்டாடுறதை பத்தி கூட அன்னைக்கு ரொம்ப சொல்லலை. ஏன் வயிறு அது சரி நீங்க எடுத்து பார்த்துக்குங்க, ஏன் ஊரெல்லாம் பார்க்கணும், இதுதான் நான் கேட்டது. அந்த தேவை.
ம்
அடுத்து அது பார்க்குற கண்ணோட்டத்தை பொறுத்து அப்படின்னு அவங்க பர்வீன் சொன்னாங்க. பார்க்குற பார்வைங்கிறது இந்த இது இது ஒரு வார்த்தையை ஒன்றை பாதுகாப்பா வச்சுக்கிறாங்க.
கண்ணோட்டம் உங்களோட.
ஏன்னா கண்ணோட்டம் எல்லாத்துக்கும் கண்ணோட்டம்னா சரி கண்ணோட்டம். இப்போ இப்போ தாய்ப்பால் கொடுக்கறது எந்த அசுத்தமான இடத்துல இருந்து கொடுத்தாலும் அது சுத்தமானது தான். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பஸ் ஸ்டாப்லையும் தாய்மார்கள் பாலூட்டும் அறைன்னு தனியாக ஏன் அதை வைக்கிறாங்க? ஏதோ ஒன்று எல்லாத்துக்கும் ஒரு சில இதுக்கு எவ்வளவு நாகரிகமாக, எவ்வளவு நாகரிகம், டெக்னிக்கல் எவ்வளவு முன்னேற்றம் வந்தாலும் இயற்கையோட படைப்புல எதுவும் இன்னும் மாறலை. அதனால ஒரு சிலதுகளை நம்ம வச்சுக்கலாமேங்கிறது என்னோட கருத்து. அது இந்த இத்தனை லட்சம் போயிருக்குங்கிறீங்கல்ல, அதுல இருந்து அப்ப பார்த்தா இவ்வளவு பேரோட கருத்து அது ஒத்துத்தானே இருக்கு.
பாப்பா. நிறைய பேர்
எனக்கு எதிர்த்து எவ்வளவு பேர் என்ன சொன்னாங்கன்னு நான் ரொம்ப பார்க்கல. எனக்கு எதிர்த்தும் சொல்லியிருக்கலாம். அப்ப இவ்வளவு பேரும் சொல்ல நினைச்சதை நான் சொல்லியிருக்கேன்.
நீங்க சொல்லி
அப்ப அந்த அங்கீகாரம் கிடைச்சது. அப்ப அவ்வளவு பேரும் அவங்க வீட்டுல இருக்கவங்களுக்கே கூட பிடிக்கல. மற்றதை பத்தி எல்லாம் யாரும் சொல்லலை. இப்ப மாசமானவன சீலையை போட்டு மூடிக்கிட்டு, நாங்க அந்த காலத்துல வயித்தை மூடியிருந்தோம், நீங்க சீலையை போட்டு மூடுங்கலாம் நான் சொல்ல. அன்னைக்கு போட்டுக்கிட்டு வந்த அந்த பொண்ணுங்க ட்ரெஸ் எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. சின்ன பிள்ளைங்க போட்டுக்கிற மாதிரி அழகா நல்லா தான் இருந்துச்சு. அதெல்லாம் இதுதான் என்னோட ஒரு சிலதுகளை மறைவா வைக்க வேண்டிய விஷயங்களை, குறிப்பா அந்த வயிறை வெளிப்படையா காட்டுறது எனக்கு இப்பவும் பிடிக்கல தான். இதில் காட்டுற விமர்சனம் இருக்குதான்.
பிடிக்க நீங்க வந்து அதை அந்த அந்த வீடியோவில், அந்த ஃபேஸ்புக் வீடியோவில் சொல்லும் போது வந்து இப்போ நீங்க எதை தான் மறைக்கிறீங்க அப்படின்னு தான் முடிச்சிருப்பீங்க.
ஆமா ஆமா, அது பல விஷயங்களை உள்ளடக்கியது.
உங்களுக்கு அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட்டாக தெரிஞ்சது. ஆஹா, அதான்.
நிறைய யூடியூப்ல பார்க்குறோம்லப்பா, அது சில விஷயங்கள் அன்னைக்கு சொன்ன மாதிரி தான் அந்தரங்கம் புனிதமானதுங்கிற மாதிரி எல்லாமே இப்போ வந்துடுது.
ம்.
அரசியல் ஒரு சிலது டிவியில பார்க்க விட்டு போனதுல பார்க்க ஒரு சில சமயங்கள்ல அது படும்போது அப்போ நானாக தான் நினச்சிக்கிறது, அப்போ இதுவே ஒன்று கண்ணில் தட்டுப்படுறது ஒன்று ரெண்டு எப்படி இருந்தால் இன்னும் எவ்வளவு இதுவாக இருக்கும் அப்படின்னு.
எவ்வளோ எவ்வளோ.
உடைகளும் ரொம்ப குறைச்சி போட்டு பெண்கள், நான் ஒரு சில பெண்கள்கிட்ட கேட்ட போதும் அப்போ சொன்னாங்க, உங்கள் காலம் மாதிரி இல்லை, நாங்கள் இப்போ கஷ்டப்பட்டு எக்ஸசைஸ் பண்ணுறோம், உடம்பை ஃபிட்டாக வச்சுருக்கோம், அந்த ஃபிட்னஸை காட்டுறோம் அப்படிங்கிறாங்க.
ம்.
அதுவுமே அதுக்குமே எல்லை இருக்குது அப்படிங்கிறதா என்னோட கருத்து. ஃபிட்னஸை காட்டி அழகாக ட்ரெஸ் போட்டுட்டு வர்றாங்க, மாடல்லாம் இருக்காங்க, அதில் கருத்து வேறுபாடே இல்லை. நிறைய மாடர்ன் ட்ரெஸ் நானே எங்கள் பேர பிள்ளைங்கெல்லாம் போடுறாங்க, ஒரு சிலது ரசிப்பேன், நல்லா இருக்குது. அதுலேயுமே ஒரு எல்லை இருக்கிறதா எனக்கு நினப்பு.
பேறுகால கொண்டாட்டமே வந்து எங்களுக்கு கொண்டாட்டங்கள் கம்மியா இருக்கு. எங்களுக்கு வந்து நாங்க தனியா தனி குடும்பங்கள்ல இருக்கோம்.
அந்த பிள்ளைங்க சொன்னதுதான் உண்மையான காரணமும் கூட. அதுங்க வேற என்ன செய்வாங்க, ஒரு மாதிரி போர் அடிச்சு ஆகுது. சரி கூட்டு குடும்பமாக இருப்போம் அப்படின்னாலும் இருக்க முடியாது. அதுக்காக இதை கொண்டாட்டங்களை மாற்றிக்கிறாங்க, அது வேற விஷயம். அந்த காலத்தில் இருந்தது கூட்டு குடும்பத்துக்குள்ளே தானே இருந்தோம். அது அப்போலேருந்தே எங்களை கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. கர்ப்பமானான் மட்டும் இல்லை, எல்லாமே எங்களோட நடவடிக்கைகள் கண்காணிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். அப்போ மாசமானாதான் கொஞ்சம் விடுதலை உணர்வு கிடைக்கும், கொஞ்சம் கொஞ்சம் சலுகைகள் இதெல்லாம் கிடைக்கும்.
ஓ. ஓ.
இப்போ தாய் வீட்டுக்கு கூட போக முடியாத பெண்கள் இந்த வேலைக்கு போகிறவங்க பாவம் தான் அவங்க.
வேலைக்கு போகிற பெண்கள் 9வது மாதம் வரையும் வேலைக்கு போயிட்டுருக்கு.
9வது மாதம் இல்லை, எனக்கு தெரிஞ்சு ஒரு பொண்ணு இடுப்பு வலிச்சுக்கிட்டு இருக்கு, அப்போ தான் லீவு எழுதுது. இப்போ பையனுக்கு 1.5 வருஷம் 1.5 வயசாகுது.
அதெல்லாம்
இடுப்பு வலிச்சு ஆஸ்பத்திரிக்கு போய்கிட்டு இருக்கு, லீவு.
ரொம்ப கடினம்ல அதெல்லாம். அவங்க அந்த ப்ரெக்னன்சி என்ஜாயே பண்ண முடியாதுல்ல.
என்ன பண்ணுறது? இடுப்பு வலிச்சு. எனக்கு அதெல்லாம் பணம்னு சொல்கிறதா இல்லை, அந்த பிள்ளைங்களுக்கு அந்த இதுவும் தேவைப்படுது. வேற என்ன பண்ணுறது? பொருளாதாரத்துலேயும் தேவைப்படுது. தன்னை ரொம்பவும் ஈடுபடுத்திக்குதுங்க. ஒரு ஆள் வேலை பார்த்தா ஒரு வீடு, 2 ஆள் வேலை பார்த்தா 2 வீடு, அப்புறம் இஎம்ஐ கட்டணும். அது அவங்க லைஃப், அதை பற்றி நம்ம பேச முடியாது. நம்ம ஒரு இது சூழலை வளர்ந்தவங்கிறக்காண்டி அவங்களையும் அதே இதில் சொல்ல முடியாது. கஷ்டப்படுறாங்க அவங்க, ஒரு விதத்தில் வாழ்க்கையை என்ஜாய் பண்ண முடியலை, ஒரு அலுப்பு வந்துடுது. எங்கள்கிட்ட இருந்த அந்த சந்தோஷம் இப்போ அவங்கள்ட்ட இல்லை. சின்ன சின்ன விஷயத்துங்களுக்கு கூட மனசு அப்படியே சந்தோஷப்பட்டுக்கும். அதை அவங்களால இப்போ என்ஜாய் பண்ண முடியலை.
பெரிய பெரிய விஷயங்கள் தேவைப்படும். ரொம்ப பெரிய விஷயம் தேவை.
ரொம்ப பெரிய விஷயங்கள் அவங்களுக்கு வேற ஏதோ தேவைப்படுது.
இதை நான் அந்த கேள்வி கேட்கணும்னு தோணுது. இது சொல்லும்போது, தெய்வத்தை சொல்லும்போது, உங்களுக்கு இவ்வளோ புத்தகங்கள் படிக்கும்போது உங்களுக்கு தெய்வ நம்பிக்கை போயிருக்கா, வளர்ந்துருக்கா, அதிகமாயிருக்கா?
எனக்கு எப்படின்னா, ஆரம்பத்தில் எங்கள் குடும்பம் இசைத்தொழில். சாதாரண தெய்வத்தை கும்பிட்றதை விட சரஸ்வதியை நிறைய கும்பிடுவாங்க. எங்கள் அப்பா மற்ற தெய்வ தீபாவளி பொங்கலுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக பண்ணுவாங்க. சரஸ்வதி பூசையப்போ பார்த்தீங்கன்னா அந்த சரஸ்வதி படம் ஒன்றை கொண்டா வச்சு அவ்வளவு பழம். எங்களோட புஸ்தகம்லாம் அப்போ ரொம்ப பிடிக்கும். ஏன்னா 2 நாளைக்கு படிக்க வேண்டாம், அந்த புஸ்தகம்லாம் கொண்டு போய் வச்சுருவோம். பழமெல்லாம் வச்சுட்டு எல்லாம் போடும்போது அப்போவே எனக்கு தோணும். ஏன்னா அப்போ புது ட்ரெஸ் போடும்போது டெய்லரு பக்கத்தில் தைக்க கொடுப்போம், சமயத்துக்கு கிடைக்காது அந்த ட்ரெஸ்ஸு.
ம். ஆமா. ம்.
அந்த சரஸ்வதியை பார்த்தோன்னே எனக்கு தோணுனது அதுதான், இந்த ஜாக்கெட் எங்கே தச்சிருப்பாங்க, இந்த புடவை எங்கே வாங்கியிருப்பாங்க அப்படின்னு சின்ன பிள்ளைத்தனமாக இருந்தாலும் அது தோணுச்சு.
ஓ!
அப்புறம் தான் கீழே வரைஞ்ச ஒரு பேர் இருக்கும்,
ரவி வர்மன்.
ரவிவர்மாங்கிறத விட ராஜாவோ ஏதோ ஒன்று நான் அடிக்கடி பார்த்த படம்.
ஓ! நம்ம ஓ! ஓ!
ரவிவர்மா ஓவியங்கள் அது வேற விதம். அது அப்படியே பெண்களோட நளினத்தை காட்டி, இப்போ நாகரிகம் முத்துறதுனால அந்த பெண்களோட நளினம் இல்லாமல் போயிடல. நளினமான பெண்களுக்கு பெண்களே ஆசைப்படுற மாதிரி பெண்கள்லாம் இருக்காங்க.
ம்.
இது அது அதே எனக்கு வந்துருச்சு, இதில் இல்லை தெய்வம் அப்படின்ட்டு.
ம்.
நான் தெய்வம் முறைப்படி ஏன்னா எல்லா இதுவும் பண்டிகையும் கொண்டாடுவேன், பிள்ளைங்களுக்கு தெரியணும்னு நினைப்பேன், ஒரு மனசில் கட்டுப்பாடு வேணும்னா அதெல்லாம் தெரியணும்னு நினைப்பேன்.
ம்.
என் பையன் இறப்புக்கு அப்புறம் டோட்டலாக கோயிலுக்கு போகிறத விட்டுட்டேன்.
ஓ!
இதில் ஒன்றும் இல்லை, தெய்வம் இருக்குது, அது நினச்சது தான் நடக்குது. நம்மளா வேண்டுறது வந்து மனசு ஆறுதலுக்காகத்தானே ஒழிய பிரார்த்தனையால் எந்த பலனும் இல்லை. நடக்கிறது நடந்துக்கிட்டு தான் இருக்குது, விதிச்சது விதிக்குது. நம்ம அதை ஏற்றுக்கிற மனப்பக்குவம் வேணும்னு வேணால் கடவுளை வேண்டனாமே தவிர மேற்றபடி தெய்வ வழிபாடு உருவ வழிபாட்டுலையும் எனக்கு நம்பிக்கை இல்லை.
ஓ!
<laughs> அந்த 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 சம்பவத்துக்கு பிறகு அந்த அந்த நிகழ்ச்சி. அதுக்கு முன்னாடி
உருவ வழிபாட்டில் எப்பவுமே எனக்கு அவ்வளவு நம்பிக்கை வராது.
ம்.
ஒரு உருவ வழிபாடு அந்த சூடத்தை கொண்டே காட்டும்போது குபு குபு குபுன்னு போய் தவுறாங்க பாருங்க, அதுல எங்கே தெய்வ நம்பிக்கை வரும்? அதுல என்னன்னா நமக்கு வேணும் நமக்கு வேணுங்கிறது தான் கிடைக்குதே ஒழிய, நம்ம பார்க்கணும் நம்ம பார்க்கணுங்கிறது தான் கிடைக்குதே ஒழிய, தெய்வ வழிபாடு கிடைக்குமா என்ன? தெய்வத்தோட இது நான் இப்போ அமைதியாக வீட்டில் இருந்து கிடைக்கும் போது எனக்கு உணர்வு கிடைக்குது.
ம்.
அந்த தெய்வத்தோட தெய்வத்தை நம்ம தெய்வங்கிறத விட ஒரு பவர் இயற்கையை நம்ம உணர்றோம் அது அப்படிங்கிற இது எனக்கு அந்த உணர்வு, ஒரு சில உணர்வுகள் தானே.
தெய்வத்தோட பிரசன்ஸ் உங்களுக்கு.
இப்போ தெய்வ நம்பிக்கை உணர்வு தான். அது மாதிரி பேய் இல்லைம்பாங்க. தெய்வம் இருக்கும்போது ஏன் பேய் இருக்கக்கூடாது? தெய்வம் இருந்தால் பேயும் இருக்குது. அது உணர்வு தான்.
ஆமா.
அவங்கள மட்டும் நம்ம மட்டமாக சொல்கிறோம்ல, பேயோட்டி அதை பண்ணுறான் இதை பண்ணுறான், இந்த மாதிரி தான் கரடு முரடான கருத்துக்களை சொல்லி நான் ரொம்ப பேசிக்கிட்டேன்.
ம். <laughs> இல்ல, இல்ல. நான் உங்களுக்கு எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. இதான் ஒரு சில பேருக்கு அந்த ஒரு தடுமாற்றம் வரும். உங்களுக்கு வந்து அந்த சிந்தனையெல்லாம் இல்லைன்னா வராது. இல்லைன்னா கடவுள் இருக்காரா இல்லையா? அதுக்கான
கடவுள் இருக்காரோ இல்லையோ, இயற்கை இருக்கு, விதி இருக்கு.
விதி இருக்கு. விதியை நம்
விதியை மாற்ற முடியாது. கடவுள்னு இருந்தாலும் உலகத்துக்கு பூரா ஒரே கடவுள் தான். அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி கும்பிடுறாங்க, பிடிச்ச மாதிரி பேர் வச்சுக்கிறாங்க. கிட்டத்தட்ட எனக்கு 55-60 வயசில் வந்தா அவன் தவறி போய் 2002 கரெக்டாக 21 வருஷத்துக்கு அப்புறம் மனசு ஞானம் வந்திருக்கு பாருங்கள்ல, இந்த ஞானம் தான் எனக்கு வந்திருக்கு, அவ்வளோதான். அதை எனக்கு தவறாகவும் தெரியலை, நிறைய சரின்னு தான் நான் உணர்ந்திருக்கேன்.
சரிங்க.
அதுக்காக கோயிலுக்கு இப்போ போவேன், ஆவுடையார் கோயில், திருநெல்வேலி, ஒரு சில கோயில்கள்லாம் பார்த்தா அவ்வளவு நல்லா இருக்கும், அதெல்லாம் பார்ப்பேன். டூர் போவேன். ஒரு ஆன்மீக டூர், பாதுகாப்பான டூர், அவ்வளவுதான். என்னைய பொறுத்தவரையும் கோயிலில் தான் தெய்வம் இருக்குன்னு எனக்கு நம்பிக்கை இல்லை.
ம்.
நான் நினச்சா எனக்குள்ளே இருக்க தெய்வத்தை என்னால் உணர முடியுது, உணர்ந்திருக்கேன்.
ஓ! உங்க பையனோட பேர் என்னது?
மணிகண்டன்
மணி மணி அம்மா. இன்னும் மணி அம்மான்னு தான் சொல்லுவாங்களா?
இன்னும் மணியம்மா தான். இந்த ப்ரோக்ராம் பார்த்துவிட்டு ஃப்ரெண்ட்ஸு, நண்பர்கள், சொந்தக்காரங்க தான் நாராயணி அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்களே தவிர, பிறந்த ஊரில் வேறு பேர் பிருந்தான்னு அவங்க அம்மா அங்கே இருக்கிற வரையும் பிருந்தா, பிருந்தா நாராயணி என்னோட முழு பேர்.
ஓ!
பிறந்த ஊரில் இப்போ போனேன்னாலும் பிருந்தா, கல்யாணம் பண்ணி வந்த ஊரில் நாராயணி அக்கா. படிக்க வைக்கிறதுக்காக ஊருக்கு வந்த ஊர் ஃப்ரெண்ட்ஸு பூரா மணியம்மா தான். எனக்கு மணியம்மான்னு சொல்கிறது தான் பிடிக்கும். என் ஃப்ரெண்டோட பேரம்பேத்திங்க கூட அவங்க தாத்தா பாட்டி கூப்பிட்றத கேட்டுக்கிட்டு மணியம்மான்னு அந்த 3 வயசு குழந்தை கூப்பிடும்போது எனக்கு அப்படி உடம்பே சிலுத்துக்கும். மணியம்மான்னு கூப்பிடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நல்ல இவ்வளோ தெளிவான ஒரு அம்மா. நீங்க கேட்டிருக்கீங்களா? என்கிட்ட பேசியிருக்கலாமாடா? என்கிட்ட கொஞ்சம் என்கிட்ட ஓப்பன் ஆயிருக்கலாமே இது.
இல்லை, அது நான் தான் காரணம். எனக்கு விழிப்புணர்வு இல்லாததான். அவனை நான் குறைய சொல்ல மாட்டேன்.
ம்.